வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்கி, இப்போது நாம் ஒரு சிறிய சிந்தனையோடு நித்யானந்த தவம் இயற்ற இருக்கின்றோம். காலையிலே நம்ம பார்த்தோங்க, ரெண்டு பதிவு தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஒன்று முன்வினை, இன்னொன்று தன்வினை, இல்லையா? இந்த ரெண்டு வினைகளையும் சுமந்து தான் எல்லா ஆன்மாக்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. மகரிஷி சொல்லக்கூடிய இறைநிலை தவத்தில் நம்ம ஒன்று கவனிச்சிருப்போம். உடல் அழிந்தாலும் கருமையம் அழிவதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் இறைநிலை தவத்தில். இது ரொம்ப நாள் எனக்கு கொஞ்சம் அதில் புரியலை. ஏன்னா மகரிஷி என்ன சொல்கிறாரு, ஒரு எறும்பாக இருந்தாலும் பல்லியாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் கரடியாக இருந்தாலும் எந்த ஜீவனும் உடலை விட்டாலும் அதனுடைய கருமையத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் அந்த உடலை விட்டு வெளியில் வந்து அப்படியே இந்த வான்காந்த களத்தில் மிதந்துட்டு இருக்கோன்றார். இந்த இடத்துல அந்த காலத்தில் எங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நம்ம தவம்லாம் பண்ணுறோம், ஆனால் சிறு விளக்கங்களோடு நாம் அதை பண்ணணும் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நாம் தவம் பண்ண உக்காந்தோன்னே மகரிஷி நமக்கு ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. ஏன்னா இந்த வான்காந்த களத்தில் எந்தெந்த ஆன்மாக்களோட ஜீவகாந்த களம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ எங்களுக்கு பாடம் எடுத்த ஒரு ஆசிரியர் சொல்லுவார், இந்த பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் உயிரின் நிலை, அதை சொல்லும் பொழுது நல்லா தவம் பண்ண உட்காரும் பொழுது நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின அப்படின்னு சொல்கிறத சடங்கா சொல்லாதீங்க. ஏன்னா எத்தனை ஆன்மா பேயா நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியாது நமக்கு அப்படிம்பார். ஏன்னா இப்போ பல்லி பாம்பு மற்ற ஜீவராசிகளோட அந்த ஜீவகாந்த களத்தையே இது சுமந்துட்டு இருக்கு வான்காந்த களம்னா, உடலை விட்ட எத்தனையோ ஆன்மாக்களினுடைய அந்த காந்த களமும் இங்கே இருக்கும். அப்போ நாம் தவத்தில் உட்காரும் பொழுது அந்த அலையும் நம்ம அலையும் வந்து என்ன ஆகாது, நம்ம தவத்தில் ஆழ்ந்து போகிறோம். ஒரு உன்னதமான நிலைக்கு போகும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காந்த களத்தினுடைய தாக்குதல் நமக்கு இருக்கும். அதனால தான் சில இடத்துல தவம் நல்லா வரும், சில இடத்துல பார்த்தீங்கன்னா தவம் வராது. அது காரணம் என்னென்னா, அந்த எந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த காந்த களத்தினுடைய தூய்மையை பொறுத்து தான் தவம் அமையும் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு இப்போ இத்தனை ஆன்மாக்களினுடைய அந்த ஜீவகாந்த களமும் இந்த வான்காந்த களத்தில் கலந்துருக்கு அப்படின்னா அப்போ அது என்ன ஆகுது? எத்தனையோ ஜீவராசி தினமும் இறந்துக்கிட்டே தான் இருக்குது, உடலை விட்டுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அதனுடைய காந்த களம்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்ன ஆகும்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அப்போ பாருங்க, ஒரு அழகான விளக்கம் அதுக்கு என்னென்னா, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ரோஜா பூ அப்படியே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பறித்த பன்னீர் ரோஜா, அதை கொண்டு வந்து காலையிலேருந்து இங்கே வச்சுருக்கோம். சாயந்தரம் கிளாஸ் முடிகிற வரைக்கும் இருக்குது, எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த கதவை சாத்திட்டு நம்ம போயிட்டோம்னா இந்த இடத்துல அந்த ரோஜா பூவோட வாசனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ மறுநாள் காலையில் அதை எடுத்தாச்சு, மறுநாள் இருக்கும். மூணாவது நாள் என்ன ஆகும், கொஞ்சம் அதோடைய அந்த வாசனை குறையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளில் சுத்தமாக அது இருக்காது. அதுபோல் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அப்படியே ஸ்டாட்டிக்காக இல்லை, அப்படியே இல்லை, நிலையா இல்லை, அது சுழல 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 அங்கே காந்த களத்தினுடைய தன்மை மாறிட்டே இருக்கு இல்லையா? அப்போ அது என்ன பண்ணும், அந்த வான்காந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மிதந்து கொண்டிருக்கக்கூடிய உயிர் விட்ட அந்த ஜீவகாந்த களத்தை என்ன பண்ணும்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி அப்படியே சுத்த வெளியாக மாற்றிடும். இது நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் வாழும் காலத்தில் நாம் என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு அனுபவங்களையும் நம்முடைய ஜீவகாந்த களத்தில் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், அனுபவமாக சேர்த்து கொண்டு இருக்கின்றோம். அந்த அனுபவங்கள்லாம் என்ன ஆகுதுங்க, நம்ம கிட்ட பதிஞ்சிட்டே இருக்கு. அப்போ மகரிஷி என்ன சொல்றாருன்னா, காந்த சுழல் ஈர்ப்பு மையம் அப்படின்னு என்னங்க, கருமையம். காந்த சுழல் ஈர்ப்பு மையம்னா நம்ம உடம்புல உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் ஜீவகாந்த ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கு. எப்படி வருது? உடல் முழுவதும் உயிர் துகள் சுழன்று ஓடுது. அதனால அது என்ன பண்ணுதுங்க, தன்னுடைய அந்த விரிவலையாக காந்தத்தை அப்படியே ஒவ்வொரு செல்களுக்கும் பரவ விட்டு கொண்டு தன்னிடம் ஆற்றல் குறையும் பொழுது அந்த வித்து சக்திக்குள்ளே தன்னை தோய்த்து கொண்டு மீண்டும் என்ன பண்ணுதுங்க, அப்படியே எனர்ஜெட்டிக்காக மாறி இது ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்கு நம்ம உடம்புல. அப்போ அந்த காந்தத்துக்குன்னு மையத்தில் ஒரு திணிவு நேற்று சொல்றாரு இல்லையா மகர்ஷி, அதுதான் துல்லிய சமதள சீர்மைம்பார். 5 பௌதீக பிரிவுகளை இறைநிலை அழுத்துது, ஒரு இடத்துல சேர்க்குது. அந்த இடத்துல 5 பௌதிக பிரிவுகள்னு சொல்லும் பொழுது விண்ணுலேருந்து ஒரு அலை வந்துட்டுருக்கு, அதுக்கடுத்து காற்று மூலகத்திலேருந்து அது சுத்துறதுனால ஒரு அலை வந்துட்டுருக்கு. நெருப்பு 16 விண்கள் கூடிய அந்த நெருப்புன்னு சொல்லக்கூடியதில் அந்த 16 விண்கள்லேருந்தும் வரக்கூடிய காந்தம் தொகுப்பாக மாறும் பொழுது அது நெருப்பாக வெளிப்படுது. அதுதான் வெப்பக்காற்றுன்னு மகர்ஷி சொல்வார். அப்போ தண்ணின்னு சொல்லும் போது H2O, 2 nitrogen ஒரு ஆக்சிஜன், இந்த மூணையும் இறைநிலை அழுத்தி ஒரு இடத்துல சேர்க்குது. அப்போ அந்த நீர் மூலகங்கள்னு சொல்லும் பொழுது அந்த மூணுமே சுத்துறதுனால தான் அது நீராக மாறுது. 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். அப்போ அதுலேருந்து ஒரு அலை வருது. அதே நீர் கெட்டிப்பட்டு கெட்டி பொருளாக இருக்கும் பொழுது அதுலேயும் அணுக்கள் சுழலுது, அதனுடைய அலையும் காந்தமாக மாறுது. இப்போ இந்த 5 பௌதீக பிரிவுகளிலிருந்தும் வெளியேறக்கூடிய காந்தம் தொகுத்த காந்தமாக மாறுகிறது. இந்த எல்லா காந்தமும் அப்படியே கலப்புறுது. அப்போ என்ன ஆகுதுன்னா மையத்தில் திணிவு வருது. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே மகர்ஷி சயின்ஸாக தான் சொல்கிறார். இப்போ இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு பிரபஞ்சத்தில். அப்போ முதல்ல ஒரு ஜீவன் தோன்றும் பொழுது அந்த துல்லிய சமதள சீர்மை என்பது 5 பௌதீக பிரிவுகள் சார்ந்த மூலகங்களை இறைநிலை அழுத்தி ஒரு இடத்துல கொண்டு வந்து அதில் வெளிப்படக்கூடிய காந்தம் சுழற்சியில எல்லாமே சுத்திட்டே தான் இருக்குது அந்த ஐந்தும். அப்போ அதுலேருந்து சுழலக்கூடியது மையத்தில் திணிவு பெறுது, விளிம்புல என்ன ஆகுதுங்க, அப்படியே அலைகளாக பரவுது. அப்போ கெட்டி பொருள் மையத்திலையும் லேசான பொருள் விளிம்புலையும் வந்து அந்த இடத்துல ஒரு அமைப்பு அமையும் பொழுது தான் அந்த இடத்துல ஒரு காந்த திணிவு ஏற்படுது. அதுதான் ஆன்மா என்னும் மறைபொருள்னு மகர்ஷி சொல்வார். அப்போ அந்த இயக்கத்தை போன்றே எல்லா ஜீவராசிகளினுடைய உடல்லையும் பஞ்சபூத கூட்டாக இருக்கிறதுனால அதே போல மையத்தில் திணிவு பெற்று அதையே தலைமையகமாக, உயிருக்கான தலைமையகமாக, காந்தத்திற்கான தலைமையகமாக, உணவினுடைய 7வது தாதுவாகிய அதற்கும் தலைமையகமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில அதை தான் என்ன சொல்றாருங்க, காந்த சுழல் ஈர்ப்பு மையம். பார்க்கறதையும் உள்ள இழுத்து வைக்கும், கேட்கறதையும் உள்ள இழுத்து வைக்கும், வாசனையும் இழுத்து வைக்கும், கரெக்டாக இழுத்து வைக்கும். மசால் வடையை மெதுவடைன்னு சொல்லாது, மெதுவடையை மசால் வடைன்னு சொல்லாது. அப்படி கரெக்டாக ஐஸ்காரன் பெல்லுக்கும் சர்ச்சில் அடிக்கிற பெல்லுக்கும் வித்தியாசம் தெரியும். ரெண்டுமே மணி ஓசை தான். ஆனால் இது ஐஸ்காரர், பால்காரர் வந்துட்டார். இப்போல்லாம் குப்பைக்காரர் விசில் ஊதிட்டு வரார் இல்லையா? நைட் வாட்ச்மேனும் விசில் ஊதுவார். இது வாட்ச்மேன் ஊதுறதா குப்பைக்காரவங்க ஊதுறதான்னு தெரியும். அப்போ எல்லாமே சப்தம்தான், எல்லாமே காட்சி தான், எல்லாமே சுவை தான், அனுபவங்கள் ஒன்று தான். இந்த ஐந்தின் மூலமாகத்தான் அத்தனையும் அனுபவிக்கணும். ஆனால் அந்த அலையை, வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த அலையை தன்னுடைய சீவகாந்தத்திற்குள்ளாக ஈர்த்து மையத்தில் திணிவாக வைத்து அதை தக்கபடி வெளியேற்றுது பார்த்தீங்களா? அதுக்கு சொல்லுது பாருங்க, கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுது இல்லையா? இதெல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணும். ஒன்று மட்டும் பண்ண தெரியாது. ஏன்னா அதுக்கு அந்த அனுபவம் கிடையாது. அதை மகர்ஷி அழகாக சொல்லுவார். இப்போது என்னுடைய தந்தையார் இருக்கிறாரு, சுவாமிஜி சொல்லுவாங்க. என் தந்தையாரோட வடிவத்தை வரைய சொல்லி ஒரு 10 ஓவியர்களை கூப்பிட்டு நம்ம வரைய சொல்கிறோம். நான் சொல்கிற அங்கே அடையாளத்தை வச்சு 10 பேரும் ஓவியம் நல்லா அழகாகவே, ஏன்னா அவர் குறைய சொல்ல மாட்டார். நம்மளா இருந்தால் அதெல்லாம் 10லையும் 100 குறை சொல்லுவோம். ஆனால் மகரிஷி அது மாதிரிலாம் கிடையாது. அதனால என்ன சொல்லுவார், 10 பேருமே ரொம்ப அழகாக எங்கள் அப்பாவோட என் தந்தையாரோட உருவத்தை வரைகிறாங்க. ஆனால் அந்த 10மே என் தந்தையாரோட பொருந்தாது. என்ன காரணம்னா, எங்கள் அப்பாவோட அந்த வடிவம், என் தந்தையாரினுடைய வடிவம் வந்து எனக்குள்ள எப்படி ஆயிருக்குது, அப்படியே பதிஞ்சு போச்சு. அவங்க ஓரளவு தான் அதை கணிக்க முடியுமே தவிர துல்லியமாக என் தந்தையாருடைய வடிவத்தை அவங்களால கொண்டு வர முடியாது. அதுபோலத்தான் இறைநிலை அனுபவத்தை பெற்ற மகான்கள், ஞானிகள் அவரவர்கள் என்ன நிலையில இறைநிலையை உணர்ந்தாங்களோ அந்தந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ நபிகள் ஒரு மாதிரி சொன்னாரு, இயேசு கிறிஸ்து ஒரு மாதிரி சொன்னாரு இல்லையா, ஆதிசங்கரர் ஒரு மாதிரி. அப்போ அதில் தான் வித்தியாசம். ஆனால் எப்படி பார்த்தாலும் அது என்னுடைய தந்தையினுடைய வடிவங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்வார். அப்போ இந்த கருமையத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் அது பேசாம உள்ள ஆழ்நிலையில இருக்குது. ஆனா அந்த இடத்துல இயக்கமாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தா காந்த சுழல் ஈர்ப்பு மையம் ஒன்று, ரெண்டாவது உயிர், மூன்றாவது வித்து. இந்த மூணு இருக்கு பார்த்தீங்களா, கலந்து செய்யும் அந்த செயலை உணராத வரைக்கும் தெளிவு வராது. காந்தச்சுழல், ஈர்ப்பு மையம், உயிர், வித்து, இந்த மூன்று ரகசியங்களை உணரப்போகா. இந்த மூணையும் நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கருமைய மூன்றும் கலந்து செய்யும் கருமைய உண்மை தேர்வோம். இந்த உண்மையை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இந்த மூணு அங்கே இருக்குங்கிறது உண்மை. ஆனால் விஞ்ஞானத்தால் இன்னைக்கு அதை தொட முடியல. தொட முடியலங்கிறதுனால இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மூன்றும் மறைபொருளாக இருந்து நம்ம உடம்புல எல்லா செயல்களையும் நடத்திட்டு இருக்கு. அப்போ காந்தத்தில் இறைநிலையும் உயிர் அறிவு மனமும் கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். தவத்தின் மூலமாக மட்டும்தான் இந்த உடலின் மையத்திலே, ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறாங்கன்னா சும்மா சொல்ல மாட்டாங்க. மூலாதாரம்னு பேர் வைக்கிறாங்க அதுக்கு. மூலம் ப்ளஸ் ஆதாரம். பருவுடலுக்கு, அதாவது ஸ்தூல சரீரத்துக்கு, சூக்கும சரீரத்திற்கு, காரண சரீரத்திற்கு தேவையான மூன்று அளப்பரிய ஆற்றல்களை தன்னகத்தே கொண்டு இந்த உடல் இயங்குது. அப்போ காந்தத்தில் இறைநிலையும் உயிர் மனம் அறிவு இவை கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். காந்தமே ஐவகை தன் மாத்திரையாய் செயல்கள் புரிந்து பலன் விளைக்கும் நெறியாய். இதை தான் நம்ம அண்டர்லைன் பண்ணணும். காந்தமே என்ன பண்ணுதுங்க? ஐந்து புலன்கள் வழியாக வெளியில வந்து புறப்பொருளோடு நிகழ்ச்சியோடு நபர்களோடு தொடர்பு கொண்டு செய்யக்கூடிய செயல்கள். அந்த செயல்கள் எல்லாமே அதே செகண்ட்ல உள்ள அதுக்கு உண்டான ரிசல்ட் என்ன ஆயிட்டு இருக்குங்க? பதிஞ்சிட்டே இருக்கு. செயலும் பதியுது, செயலுக்கான விளைவும் பதியுது. அப்போ காந்தமே ஐவகை தன்மாத்திரையாய் செயல் புரிந்து பலன் விளைக்கும் நெறியாய் காந்தமே பிறப்பு இறப்பு வாழ்வாய் கண்டு கொண்டால் பேரியக்க மண்டலமே உன்னுள் அப்படின்ட்டார் சுவாமிஜி. இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கிட்டீன்னா என்ன காரணத்தினால பேரியக்க மண்டலமே உன்னுள்னு சொல்றாருன்னா, காலையிலே பார்த்தோம், நல்லுடலை பேரியக்க மண்டலத்தை ஆட்சி செய் வான்காந்தம் சீவகாந்தம் வந்த வகை உணர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழ்பிறப்பும் எவ்வினையும் தொடரும் ஒத்து எழும் இன்பம் துன்பம் அமைதி உணர்வீர்ன்ட்டார். உன் வாழ்க்கையில உனக்கு இன்பத்தை கொடுக்கணுமா, துன்பத்தை கொடுக்கணுமா, அமைதியை கொடுக்கணுமா அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கிறது எதுன்னா கருமையத்திலே இருக்கக்கூடிய அந்த பதிவுகளினுடைய தன்மை மட்டும்தான். சரிங்களா? அறிவை தேடி அலைகின்றாய், ஆணவம் கொண்டு திரிகின்றாய், நெறியை உணர்ந்து நடந்தாலும் நிம்மதி இழந்து தவிக்கின்றாய், நிறைவாய் இருக்கும் பரம்பொருளின் நேரே அமர்ந்து உன் அறிவின் குறையை நினைத்து மன்றாடி என்ன பண்ணு, அமைதியாயிரு, குறிப்பாம் உதிப்பில் ஒன்றிவிடு அப்படின்னு உமர்கயாம் எழுதுறார். வாழும் இந்த பேரண்டம் வந்தது எப்படி எப்படியோ, சூழும் உயிரின் தொடர்பகுதி தோன்றுவது எப்படி எப்படியோ, ஆழும் அறிவியல் உண்மைகள் ஆராய்ந்தறிவோர் அறியட்டும், ஏழை கையாம் கிழவனுடன் இன்பமயிலே வா போவோம் அப்படின்னு எழுதுவார்.
எவ்வளோ அழகா எழுதுறாரு பாருங்க. விஞ்ஞானத்தை மெய்யறிவால் அளந்து கிழிப்போர் கிழிக்கட்டும் பார். ஒரு இதில் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் யாரும் பண்ண முடியாதுங்கிறத தான் அவர் டென்ஷன் ஆகி பாடுறார். அறிவை தேடி அலைகின்றாய், ஆணவம் கொண்டு திரிகின்றாய். எந்த அறிவை பெற வேண்டுமோ அந்த அறிவை பெறல, ஆனா உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஆணவமா தெரிஞ்சிட்டு இருக்கிற. நெறியை உணர்ந்து நடந்தாலும் நிம்மதி இழந்து தவிக்கின்றீர். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் நல்லதுதான் செய்கிறேன், நான் நல்ல விதமாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வர்றதெல்லாமே துன்பமாக இருக்கு அப்படின்னு புலம்புற. இந்த ரெண்டுத்துக்கும் நீ காரணம் தெரிஞ்சுக்கணும்னா, நிறைவாய் இருக்கும் பரம்பொருளின் நேரே அமர்ந்து உன் அறிவின் குறையை நினைத்து மன்றாடி குறிப்பாம் உதிப்பில் ஒன்றிவிடாதான் மௌனம். சைலண்டா உட்காரு. நான் நல்லா இருந்தாலும் எனக்கு பிரச்சனையாக வருது, இல்லை நான் தவறு செஞ்சாலே எனக்கு பிரச்சனையாக வருது. அப்போ ரெண்டுத்துக்குமே பிரச்சனை வரணும், நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்லையா? அப்போ என்ன பண்ணு, இந்த ரெண்டுத்துக்கும் காரண காரியத்தை நீ கண்டுகொள்ள வேண்டும் என்றால் நீ உன்னுள்ளாக இறைவனுக்கு நேராக உட்காரு. அப்படின்னா நம்ம போய் கோயிலில் உட்காந்துக்க கூடாது. அங்கே இருக்கிறது எதுங்க? அதுவும் இறைவன், அதுவே இறைவன் அல்ல. சரிங்களா? எல்லாமே இறைவன் தான், ஆனால் அது மட்டுமே தெய்வம் அல்ல. அது மட்டும் பேசுச்சுன்னா நம்ம சொல்கிற பொய்யெல்லாம் அது கேட்க முடியுமா? நம்ம போய் அப்படியே ரொம்ப யோகிய மாதிரியே பேசுவோம் கோயிலில். நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, உனக்கு கண்ணு இருக்குதா அப்படின்லாம் பேசுகிறமே, அது எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கு பாருங்க. நீ என்ன வேணாலும் பேசுகிறா அப்படின்ட்டு உட்காந்துருக்குது. அதனால தான் கல்லில் சிலையை செஞ்சுருக்கிறாங்க. அது எதுக்குமே அசையாது, அப்படியே இருக்கும். அப்போ இறைவனுக்கு முன்னாடி உட்காந்து நீ உண்மையாக வேண்டணும், அதை தான் சொல்கிறார் இல்லையா? அப்போ வாழும் இந்த பேரண்டம் வந்தது எப்படி எப்படியோ, எப்படி இந்த பிரபஞ்சம் வந்ததுன்னு தெரியல. சூழும் உயிரின் தொடர் பகுதி தோன்றுவது எப்படி எப்படியோ, ஆழும் அறிவியல் உண்மைகள் ஆராய்ந்தறிவோர் அறியட்டும். என்னைக்குமே விஞ்ஞானியால உயிரையும் தொட முடியாது, பிரபஞ்சத்திற்கு மூலமான மெய்ப்பொருளையும் இவனால கருவிகளுக்கு உட்படுத்தி கண்டுபிடிக்க முடியாதுன்றது தான் அவர் சொல்ல வர்றாரு. இதெல்லாம் வெட்டி வேலை, அதனால நானும் சும்மா தான் இருக்கிறேன், என்னோட வா எல்லாரும் நம்ம விளையாட போவோம்னு கூப்பிடுறாரு உமர்கயம். அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஞான நிலையில இருந்து அவங்க அதெல்லாம் உணர்ந்து நமக்கு சொல்றாங்க. அப்போ அதை தான் மகர்ஷி என்ன சொல்றாருங்க, காந்தமே பிறப்பு இறப்பு வாழ்வாய் கண்டு கொண்டால் பேரியக்க மண்டலமே உன்னுள். ஏன்னா பேரியக்க மண்டலமாய் இருந்த அனுபவங்கள்லாம் இப்போ எங்கே இருக்குதுங்க? நம்ம கருமையத்தில் இருக்குது. இறைநிலையினுடைய தன்மையெல்லாம் எங்கே இருக்குது? கருமையத்தில் இருக்குது. பஞ்சபூதத்தின் தன்மையும் இருக்குது, பஞ்சத்தன் மாத்திரையை உணரக்கூடிய அறிவும் இருக்குது, பஞ்சத்தன் மாத்திரையை ஐந்து புலன்கள் மூலமாக உணரக்கூடிய அறிவாகவும் இருக்கிறது. இந்த ஐயறிவை கடந்து ஆறாவது அறிவிலே நின்று மறைபொருளாக இருக்கக்கூடிய மனம், உயிர், அறிவு, தெய்வம் என்ற நான்கையும் உணரக்கூடிய அறிவும் இங்கே இருக்கு. அப்ப இந்த எல்லாத்தையும் நமக்கு இறைவன் கொடுத்துட்டு என்ன எதிர்பார்க்குறான்? என்னைக்காவது இந்த களங்கங்களையெல்லாம் போக்கிட்டு நீ என்கிட்ட வந்துட மாட்டியா அப்படின்னு எதிர்பார்க்குறான். ஆனால் அதுக்கான முயற்சியை ரொம்ப ரொம்ப சிலர் தான் எடுக்கிறாங்க. அதில் வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. அவங்களையெல்லாம் தான் இன்றைக்கி உலகம் மகான்களாக ஞானிகளாக அப்படியே அவங்கள வணங்கிட்டு இருக்கும். ஆனால் ஞானிகளையும் மகான்களையும் வணங்குவதால் எந்த மாற்றமும் நம்முள்ளாக வராது. நம்முடைய குண நலன்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது மட்டும்தான் நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறோம்னு அர்த்தம். அப்படி ஒரு அடி எடுத்து வச்சா அங்கேருந்து அவன் 10 அடி வருவான். அதனால தான் மகர்ஷி என்ன எழுதுவார்? மாபெரிய ஆற்றலுள்ள சிவம் மனதை தன்னுள்ளே மறைத்து மாசுக்கள் அனைத்தையுமே நீக்கி போட, மௌனத்தை விட்டு உடல் இயக்கத்தாலே மண்ணுலக தொடர்பு கொண்ட மாற்றம் பெரிதாமே அப்படின்னு எழுதுறார். இதெல்லாம் அவருடைய அனுபவம். அவர் உள்ள போறாரு. உள்ள போகும்போது அங்க இறைநிலை மேல் நோக்கி வருது. இவர் இறைநிலையை நோக்கி போறாரு, இறைநிலை இவரை நோக்கி வருது. அதனால தான் என்ன எழுதுறாரு? இறைநிலைக்குள் யானும் என்னுள் இறைநிலையும் உறையும் உண்மையை உணர்ந்து உணர்ந்து மகிழ நிறைநிலை பெற்ற பின் பேசுவதும் எழுதுவதும் மறையென போற்றியே மக்கள் மகிழ்கின்றார். நான் அவனோட போய் கலந்துட்டேன், அவன் என்னோட கலந்துட்டான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பாலும் சர்க்கரையுமா கலந்துட்டோம். இப்போ அந்த நிலையில் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு வார்த்தையை நான் சாதாரணமாக பேசினா கூட அது இறை வார்த்தைகளாக மதித்து இந்த உலகம் என்ன பண்ணுது, என்னை போற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். பார்த்து இந்த கவிகள் அவர் எழுதினது எல்லாமே மகர்ஷியினுடைய தத்துவங்கள் இத்தனையும் அவருக்குள்ளேருந்து வந்திருக்குதுன்னு சொன்னால் அவர் அகத்திலே தூய்மையான நிலையில போய் இறைவனோட கலக்கிறாருங்க. அவர் எங்கேயோ போல. இறைநிலையாம் மெய்ப்பொருளில் என்னை ஆழ்த்த இன்ப நிலை உணர்ந்தேன். எங்க? அஃதென் அடிமனம் தான்ட்டார். எங்கேயோ போல. இறைநிலையாம் மெய்ப்பொருளில் என்னை ஆழ்த்த இன்ப நிலை உணர்ந்தேன். அது எங்க? என் அடிமனம்தான் சொல்லிட்டார். குறைநிலையாம் தன்முனைப்பை அதனோடே கொண்டிணைத்து சரண் புகுந்தேன். அப்பா நான் என்னிட்ட ஒண்ணுமே இல்லையா, எல்லாமே நீ தான் பண்றங்கிற பெரிய உண்மையை நான் உணர்ந்துட்டேன். அதனால நான் என்ற ஒன்று என்கிட்ட இல்லை, நான் நீயா இருக்கக்கூடிய நிலையை நான் அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்டேன். குறைநிலையாம் தன்முனைப்பை அதனோடே கொண்டிணைத்து சரண் புகுந்தேன், அவன் முன் நின்றான். வந்துட்டான் நேரா இறைவன் சொல்லிட்டார்ல. அவன் இருப்பை அவனே உணர்த்தும் மாபெரிய அதிசயத்தை உணர்கின்றேன். நிறைநிலையை நாடுவோரே நீர் வேறல்ல, நில் உன்னில் உனை ஆழ்த்து நீ அவனேதான்னு நமக்கும் சொல்லி கொடுக்குறார். நான் எப்படி அவனுக்குள்ள போய் அவனை நான் டைரக்டா பார்த்தனோ அதுபோல நீங்க அவனை பார்க்கணும்னா நிறைநிலையை நாடுவோரே நில் உன்னில், எங்க கருமையத்துக்குள்ள போ, உன்னில் உனை ஆழ்த்து, நீ அவனேதான் அப்படின்றார். அப்போ தான் பெற்ற அந்த இறை அனுபவத்தை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மகரிஷி இது மாதிரி தன்னுடைய அனுபவங்களை வார்த்தைகளாக மாற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம நித்யானந்த தவம் பண்ண போகிறோம். அப்போது நாம் இப்போ எங்கே போகிறோம்? கருமையத்துக்குள்ளே தான் போகிறோம். நித்யானந்த தவத்தில் மேலெல்லாம் நிறைய கலங்கங்கள் இருக்க தான் செய்யுது. இப்போது ஒரு தண்ணியை போர் போட்டு எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே ட்ரில் பண்ணிட்டு போகும்போது என்ன வரும்? சேறு வரும், சகதி வரும், குப்பை வரும், கலங்கமான நீர்லாம் வரும். இன்னும் உள்ளே ஆழ்ந்து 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 போனீங்கன்னா அடுத்து வரும் பாருங்க, பீறிட்டு கொண்டு ஒரு தூய்மையான நீர் எப்படி வெளிப்படுகிறதோ அதுபோல மூலாதார மையத்திற்குள்ளாக உயிருக்குள்ளாக மனம் ஒடுங்கி அதன் மறுமுனையான அந்த இறைத்தன்மையோட போய் இணைஞ்சிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோங்க, மேல் நோக்கி வரோம் உச்சிக்கு. அப்போ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய தூய்மையான இறை சக்தி அல்லது தூய்மையான தெய்வீக ஆற்றலை தான் நம்முடைய செல்களில் என்ன பண்ணுறோங்க, அப்படியே கலக்க விடுறோம். அப்போ என்ன ஆகுது, அங்கே உள்ளேந்து வெளியில் வர்றது புறத்தில் இருக்கக்கூடிய கலங்கங்களை எல்லாம் கடந்து உள்ளே அகத்திலே இருக்கக்கூடிய இறைத்தன்மை தான் நம்முள்ளிருந்து அப்படியே வந்து உடல் செல்களில் எல்லாத்துலேயும் அப்படியே கலந்து கலந்து மூச்சோடு நம்ம என்ன பண்ணுறோங்க, அதை கலக்க செய்கிறோம். இந்த மாதிரி உணர்வோடு நாம் என்ன பண்ணணும், நித்யானந்த தவத்தை செய்யணும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.